நாகதோஷம், களத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், கார்கோடக தோஷம், தக்ஷக தோஷம் என்றெல்லாம் வெவ்வேறு வகையிலே தோஷங்கள் தான் சூழ்ந்திருக்கிறது. சந்தோஷம் வந்து விடாதா என்று ஒரு கவலை.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இந்த கேதுவும் ராகுவும் சம்பந்தப்படுகிறார்களோ ஏதோ ஒரு வகையிலே தடங்கல்கள், தடைகள். ஆம், அதனால தான் இப்ப கும்பராசி சிம்மராசியெல்லாம் சொல்ல முடியல அவங்களால, என்னையா இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கே அப்படின்னுட்டு. கத்ரு, வினிதா அப்படின்னு ரெண்டு மனைவிகள். இவர்கள் இருவரும் ஒரு நாகத்தன்மை படைத்தவர்கள். இந்த கத்ரு மற்றும் வினிதாவிற்கு கசியப்ப மகரிஷியை சென்று வேண்டி வணங்குகிறார்கள். ஐயா, எங்களுக்கு குழந்தை பேறு வேண்டும் என்கிறார்கள். கத்ரு கேட்கிறா, அப்பனே ஐயனே ஈசனே என்று அனுதினமும் சிவநாமம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், கசியப்ப மகரிஷியே எனக்கு ஒரு வரத்தை தா. உடனே கசியப்ப மகரிஷி சொல்கின்றார், உனக்கும் ஒரு வரம் தந்தேன், நீ இனி ஓம் நமசிவாயா என்ற பஞ்சாட்சரத்தை சொல் என்கிறார். வாசுகி எனும் பாம்பு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா என அடிக்கடி சொல்ல பஞ்சாட்சர ஜபத்தின் மகிமையினாலே ஒரு நாள் அவருக்கு ஈஸ்வரனின் அருள் ஏற்பட்டு சிவபெருமானின் கழுத்தில் இருக்கக்கூடிய பாக்கியமும் பாற்கடலை கடையும் பொழுது கயிறாக பயன்படக்கூடிய பெரும் பேற்றும் கிடைத்து விடுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். அன்னை ஓம் சக்தி என்று சொன்னாலே நமக்கு நினைவு வருவது நாகேஸ்வரி தான். இந்த நாகேஸ்வரி என்று சொல்லக்கூடியவள் நாக சக்தியாகவும் நாக காளியாகவும் நாகலட்சுமியாகவும் நாக சரஸ்வதியாகவும் வாழ்க்கையிலே பல்வேறு நலன்களை தரக்கூடிய ஒரு உன்னதமான குண்டலினி தாய். இதைத்தான் அனைத்து சித்தர்களுமே தன் பாடலிலே பாடியிருப்பார்கள். அதாவது பதினெண் சித்தர்களுமே இந்த நாகேஸ்வரி கருமாரி என்று சொல்லக்கூடிய வகையிலே அன்னை பராசக்தியை வெவ்வேறு வடிவினலாக சமயபுரத்திலும் அதே போல இங்கே மேல்மலையனூரிலும் மேல் மருவத்தூரிலும் அதே திருவேற்காட்டிலும் எங்கெங்கு காமினும் சக்தியடா என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த ஆதிபராசக்தியை நாகேஸ்வரியாக போற்றி புகழ்ந்திருப்பார்கள். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தோஷங்கள் இருக்கிறது. இந்த தோஷங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு நாளிலே சந்தோஷமாக மாறிவிடாதா? எத்தனையோ சங்கடங்களில் இருக்கிறோம். நம்மீதும் அந்த வேப்பிலைக்காரி செவ்வாடையில் இருக்கக்கூடிய என் தாய் பராசக்தி கண் திறந்து பார்த்து கவலைகளை நீக்கிவிட மாட்டாளா? அம்மா பராசக்தி, உன்னை அனுதினமும் குங்குமமும் மஞ்சளும் வைத்து வழிபடுகின்றேனே, எனக்கு வாழ்க்கையில் தங்கம் தங்காதா? எனக்கு சொந்த வீடு அமையாதா? வண்டி வாகனங்கள் ஏற்படாதா? மாபெரும் சபைகளில் நடக்கும் பொழுது எனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலே நல்ல வாழ்க்கை ஏற்பட வேண்டும், வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும், வேலை வேண்டும், அந்த வேல்முருகனின் அருளும் வேண்டும். எத்தனையோ ஆசைங்க. எனினும் இத்தனை இருந்தும் வாழ்க்கையில சங்கடங்கள், சஞ்சலங்கள், துயரங்கள் அப்பப்பா சொல்லி மாளாது. உடலிலே என்றென்றும் நமக்கு குருதியாக உறுதியை தருபவளும் அந்த நாகேஸ்வரி தான். உடம்புல டிஎன்ஏன்னு சொல்றோம், அதை எடுத்து பார்த்தாலும் ஒரு பாம்பு வடிவத்திலே தான் ஒரு இரண்டு பாம்புகள் பின்னி பிணைந்ததை போல இருக்கிறது. நம் சுவாசமும் கூட என்ன சொல்றாங்கன்னா, இடகலை பிங்கலை சுழுமுனை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து ஒரு நாக வடிவம் போலத்தான் இயங்குவதாக சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, உடம்பிலே பார்த்தால் இந்த குடலும் கூட ஒரு நாக வடிவத்திலே தான் இருக்கிறது. ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலோ ராகு மற்றும் கேது என்ற இருவரது பங்கும் இன்றியமையாதது. பற்றற்ற தன்மை, அனைத்தின் மேலும் பேராசை, இது இரண்டையும் இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. நாகதோஷம், களத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், கார்கோடக தோஷம், தக்ஷக தோஷம் என்றெல்லாம் வெவ்வேறு வகையிலே தோஷங்கள் தான் சூழ்ந்திருக்கிறது. சந்தோஷம் வந்து விடாதா என்று ஒரு கவலை. எங்கெல்லாம் இந்த கேதுவும் ராகுவும் சம்பந்தப்படுகிறார்களோ ஏதோ ஒரு வகையிலே தடங்கல்கள், தடைகள். ஆம், அதனால தான் இப்ப கும்பராசி சிம்மராசியெல்லாம் சொல்ல முடியல அவங்களால, என்னையா இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கே அப்படின்னுட்டு. ஜாதக கட்டத்திலே கூட பாம்பை பிடித்து பலன் சொல் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த அஸ்வினி, மகம், மூலம், சுவாதி, திருவாதிரை மற்றும் சதயம் இவை ஒரு முக்கியமான பங்கை வகிக்கின்றன. இவை இணைத்து பார்த்தால் நமக்கு ஒரு அறுகோண சக்கரம் போல தெரியும். இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் என்று சொன்னால் நமக்கு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய நாக பஞ்சமி. இந்த நாக பஞ்சமி நான் சொல்றேன் இல்லையா, இந்த கதைகள் இவற்றை கேட்டாலே உங்களுக்கு பல்வேறு தோஷங்கள் அகலத் துவங்கும். ஒரு காலகட்டத்திலே கசியப்பர் என்ற ஒரு மகரிஷி இருந்தார். இந்த கசியப்ப மகரிஷியின் பேரை கேட்க கேட்க எப்பேற்பட்ட நாகதோஷமும் அகலத் துவங்கும். இப்பொழுது சொல்லக்கூடிய கதை உங்கள் வாழ்க்கையிலே ஒரு விளக்காக அமையும், மிக பெரும் நன்மைகள் ஏற்பட துவங்கும். கசியப்ப மகரிஷிக்கு கத்ரு, வினிதா அப்படின்னு ரெண்டு மனைவிகள். இவர்கள் இருவரும் ஒரு நாகத்தன்மை படைத்தவர்கள். இந்த கத்ரு மற்றும் வினிதாவிற்கு கசியப்ப மகரிஷியை சென்று வேண்டி வணங்குகிறார்கள். ஐயா, எங்களுக்கு குழந்தை பேறு வேண்டும் என்கிறார்கள். கத்ரு கேட்கிறா, அப்பனே ஐயனே ஈசனே என்று அனுதினமும் சிவநாமம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், கசியப்ப மகரிஷியே எனக்கு ஒரு வரத்தை தா. உடனே கசியப்ப மகரிஷி சொல்கின்றார், இதோ தந்தேன் வரத்தை, உனக்கு ஆயிரம் குழந்தைகள் அதிக கீர்த்தியுடன் பிறப்பார்கள் என்கிறார். ஆயிரம் முட்டைகள் தோன்றுகின்றன. அந்த ஆயிரம் முட்டைகளும் பொன்னிறமாக ஒளிர்கின்றன. அப்பொழுது அந்த நாகதேவையான கத்ரு சொல்றா, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னா. அந்த ஆயிரம் முட்டைகள் இந்த பொன்னிறமாக இருந்ததை பார்த்த மற்றொரு மனைவியான வினிதா, எனக்கும் ஒரு வரத்தை தாருங்கள், எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஆயிரத்தை காட்டிலும் சிறப்பாக இருக்க வேண்டும். உடனே இரண்டு முட்டைகளை தருகிறார். எப்பொழுதுமே சிறப்பாக ஒரு செயல் இருக்க வேண்டும் என்றால் சற்று தாமதமாகும். சிலருக்கு வாழ்க்கையில வெற்றி தாமதமாயிடுச்சுன்னா உடனே கவலை, அப்பப்பா நான் கும்பிட்ட குரு சரியில்லையா, நான் கும்பிட்ட இறைவன் சரியில்லையான்னு. அப்படி கிடையாது, தாமதமானால் பெரிய வெற்றி என்று ஒரு பொருள். உடனே இந்த ஆயிரம் முட்டைகளும் பொறுக்கின்றன. அதிலிருந்து நாகங்கள் வருகின்றன. இந்த ஆயிரம் நாகங்களும் தான் நான் உலகத்திலே காணக்கூடிய அனைத்து நாகங்களுக்கும் துவக்கம் என்கிறார்கள். இந்த ஆயிரம் நாகத்திலே தக்ஷகன் என்ற நாகமும், சேஷன் என்று சொல்லக்கூடிய நாகமும், வாசுகி என்று சொல்லக்கூடிய நாகமும் சிறப்பு பெற்றது. அவங்க பேர் என்ன? ஒருவர் பேர் ஆதிசேஷன், மற்றொருவர் பேர் வாசுகி, மற்றொருவர் பேர் தக்ஷகன் அப்படின்னு பேர். அதே போல உடனே வினிதா பார்க்கறா, என் குழந்தைகள் இன்னும் வரவில்லையேன்னு ஒரு முட்டையை உடைத்து விடுகிறாள். அவளுக்கு தந்த ரெண்டு தங்க முட்டையை உடைத்து பார்த்தவுடன் அதிலிருந்து அருணன் என்ற ஒரு தேவதை வருகிறது. இந்த அருண தேவதை சொல்கிறது, அது பாதி உடல் மட்டுமே இருக்கிறது. அங்க பாருமா வினிதா, பொறுமை இல்லை, ஐநூறு வருஷம் நீ பொறுத்திருந்ததை இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்திருக்கலாம். எனக்கு பாதி உடல் இருப்பதினாலே நான் சூரியனிடம் சென்று நான் சூரியனுக்கு தேரோட்டியாக இருக்கின்றேன். காலை நேரங்களில் யாரெல்லாம் ஓம் அருணாய நமக என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்றவற்றை தருவேன். எனக்கு சிவபெருமானை பிடிக்கும், அதனால என்னாகும், திருவண்ணாமலை அருணாச்சலம் என்ற ஒரு பெயரை அடையக்கூடிய காலகட்டங்களும் வரும். அப்பேற்பட்ட சூழலெல்லாம் உலகத்திலே தோன்றும். சிவனருள் பெற்று திகழ்வேன் சிவ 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 சிவன் சொல்லிட்டு இது மறைஞ்சிருது. சூரியனுக்கு தேரோட்டியாக சென்று விடுகிறார் அருணன். அவர்னால தான் காத்தால வானத்திலே இந்த சிகப்பு வண்ணங்கள் தோன்றுவதாகெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கால விடியல் காலைக்கு பேர் அருணன் அப்படின்னு பேர். உடனே என்னாச்சு, மற்றொரு முட்டை வெளிப்படும் வரை நீ உன் சகோதரிக்கு அடிமையாக கடவாய் அப்படின்னு சொல்லிருச்சு. அதே போல ஒரு சூழல் வந்தது. தன்னுடைய சகோதரியான கத்ருவிற்கு அடிமை போல இந்த வினதா மாறிட்டா. ஐநூறு வருடங்கள் செல்கின்றன. ஐநூறு வருடங்கள் செல்ல செல்ல முன்னூறு முட்டை வெளிப்படுகிறது. அதிலிருந்து கருடன் என்று சொல்லக்கூடிய அந்த பறவை தேவதை வெளிப்படுகிறது. அப்போ இந்த ஐநூறு வருடங்கள் வரை இந்த வினதா கஷ்டப்படும் பொழுது அங்கே ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகம், அதாவது இந்த க கத்ருக்கு பிறந்த நாகம், அம்மா இது தப்புமா அப்படின்னு சொல்லுது. எப்ப ஒருவன் உண்மையை சொல்கிறானோ அவனுக்கு வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும் என்பது தேவ விதி. உடனே கசியப்ப மகரிஷி சொல்கின்றார், இனி நீ நாராயண மந்திரத்தை சொல்லித் தருகின்றேன், ஓம் நமோ நாராயணாயா என்று சொல் என்கின்றார். அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். ஆதிசேஷனுக்கு பெருமாளுக்கே பாம்பு படுக்கையாக மாறக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. மற்றொரு நாகம் வாசுகி பார்க்கிறது. அப்பா, ஒருத்தனுக்கு நல்லதை சொல்லிட்ட, எனக்கும் நல்லதை சொல். ஒரு வீட்டில் ஒரு நல்ல விஷயம் ஒருவருக்கு சொல்லிவிட்டால் எல்லோரும் கற்றுக்கொள்வார்கள். உனக்கும் ஒரு வரம் தந்தேன், நீ இனி ஓம் நமசிவாயா என்ற பஞ்சாட்சரத்தை சொல் என்கிறார். வாசுகி எனும் பாம்பு ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா என அடிக்கடி சொல்ல பஞ்சாட்சர ஜபத்தின் மகிமையினாலே ஒரு நாள் அவருக்கு ஈஸ்வரனின் அருள் ஏற்பட்டு சிவபெருமானின் கழுத்தில் இருக்கக்கூடிய பாக்கியமும் பாற்கடலை கடையும் பொழுது கயிறாக பயன்படக்கூடிய பெரும் பேற்றும் கிடைத்து விடுகிறது. தக்ஷகன் என்ற நாகம் கல்வி கேள்விகளில் சிறப்புற்று தியானத்தில் அமர்கிறது. அப்போ இந்த கருடன் என்ன செய்கிறார்? வானத்தில் சென்று அந்த அம்மா கத்ரு கேட்கிறா, எனக்கு நீ தேவாமிர்தத்தை எடுத்து தந்து விட்டாய் என்றால் உன் தாயான வினதாவை நான் சாபக்கட்டிலிருந்து விடுபடுவேன் அப்படின்னார். உடனே இந்த கருடன் என்று சொல்லக்கூடியவர் அனுதினமும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை சொல்லத் துவங்குகின்றார். அதே போல அவருக்கு ஒரு அருளாற்றல் கிடைக்கிறது. அந்த அருளாற்றலால் அமிர்தத்தை இந்திரனிடமிருந்து எடுத்து வந்து தந்து மீட்டு விடுகிறார். இதனால் அவர் தாயின் அடிமைத்தனமும் மீண்டு விடுகிறது. எனினும் இந்த சகோதர சண்டையிலே கருடனுக்கும் நாகங்களுக்கும் ஒரு பகை இருந்து கொண்டே இருக்கிறது. உடனே அங்கே தாய் பராசக்தியானவள் தோன்றுகிறாள். கருடனே, இங்கே பார், நாகங்களாகட்டும் நீங்களாகட்டும் உலகத்திற்கு ஏதோ ஒரு காரண காரியத்தால் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே பகை என்பது ஆகாது. இந்த பகை தீர்ந்து ஒருவருக்கொருவர் சூழல் ஏற்படின் மட்டுமே ஒரு மோதிக்கொள்ளணும், சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்றாங்க.
அம்மா தெரியாமல் செய்துவிட்டோம், பிழை பொறுத்தருள்க, உலகத்துல பறவைகளும் தேவை நாகங்களும் தேவை, நான் உணர்ந்து விட்டேன் என்று கருடன் வேண்டுகிறார். உடனே அம்மா ஆதிபராசக்தி சொல்றா, உணர்ந்துட்டீங்கல்ல, இப்போ நான் சொல்கிறேன், நாக சதுர்த்தி என்று யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதே போல் அதற்கு அடுத்த நாள் கருட பஞ்சமின்னு வரும், நாக பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த இரு நாட்களிலே யாரெல்லாம் அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கே உள்ள கருடனை வணங்கலாம், சிவாலயங்களுக்கு சென்று அங்கே உள்ள சிவபெருமானை வணங்கலாம். அவ்வப்போது ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லலாம். விநாயகருக்கு அருகில் இருக்கக்கூடிய இரு நாகங்களை வணங்கி அங்கே ஒரு வாழைப்பழம் சிறிது பால் வைத்து வணங்கலாம். மஞ்சள் குங்குமத்தை பராசக்தியின் ஆலயங்களுக்கு வாங்கித் தரலாம். மேலும் இயன்றால் நவநாக ஸ்தோத்திரம் என்று ஒன்று இருக்கும். நீங்கள் இந்த நிகழ்ச்சி துவங்கிய நாளிலிருந்து அனுதினமும் நவநாக ஸ்தோத்திரம் என்று நாகங்கள் சம்பந்தப்பட்ட பாடலை கேட்கலாம். எந்த உயிருக்கும் இனி தீங்கு செய்ய மாட்டோம் என்று வேண்டிக் கொள்ளலாம். அருகிலுள்ள அம்மன் ஆலயங்களில் பாலபிஷேகம் நடத்தலாம். இயன்ற வகையிலே வீட்டிலிருந்தே நாகேஸ்வரி கருமாரி சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்கலாம். இதையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்க ஜாதகத்துல நாகதோஷம் இருந்தாலும் சரி, பக்ஷி தோஷம் இருந்தாலும் சரி, பிரேதபாதா என்று சொல்லக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் சரி, வீட்டிலே வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் மன்னிக்கப்பட்டு மறக்கப்பட்டு நாகங்களின் பேரருட்கருணையினால் வாழ்க்கையில் நலம் ஏற்படும். சிவ சிவ.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.